K P T V நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த எபிசோடு எதுக்குன்னா, நம்ம லேடிஸ் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும், லேடிஸ் மட்டும் இல்லைங்க, எல்லா குடும்பத்துலேயுமே எல்லோரும் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ நாட்டில் என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பழக்கமாயிடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, கரெக்டாக டார்கெட் பண்ணுறாங்க. என்ன இதில் ரொம்ப ஆச்சரியம், பெங்களூரில் நான் வந்து ரீசெண்டாக ஒரு பேப்பரில் படித்தேன். அவங்க வந்து ஒரு வக்கீல், ஒரு வக்கீலையே அந்த அளவுக்கு ஏமாற்றிருக்காங்க. ஒரு வக்கீலுக்கு இந்த மாதிரி கொரியர் கம்பெனிலேருந்து நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வழியாக வாங்க, இப்படி இந்த இடத்துல வந்து கொடுங்க, இதுதான் என் ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும், வந்த உடனே நீங்கள் வந்து அந்த ஓடிபிக்கு பதில் கொடுங்க அப்படிலாம் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறமா நாங்கள் சிபிஐலேருந்து பேசுகிறோம், அந்த பார்சலில் ட்ரக்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி உங்களை தேடி அந்த பார்சல் வரும், உங்களுக்கும் அந்த பார்சலுக்கும் என்ன சம்மந்தம், உங்களை உடனே நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிலாம் சொல்லி அந்த லேடி அதை நிஜம்னு நம்பி அவங்க கொடுத்த நம்பருக்கு போட்டால் அங்கே சிபிஐ மாதிரியே ஒருத்தர் ஃபோன் எடுத்து அதே மாதிரி பேசி இந்த அம்மா ஜென்யூனாகவே பயந்துட்டாங்க. எக்கச்சக்கமாக இந்த அம்மாட்ட பணம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பித்தலாட்டங்கள் வந்து இன்றைக்கி நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக டெல்லி பேஸில் இருந்து தான் அந்த ஃபோன் வருது. டெல்லி நம்பர்னாலே நமக்கு சைக்கலாஜிக்கலாக ஓகே, இது உண்மையிலேயே வந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து வருதோ இல்லை சிபிஐலேருந்து வருதோ அப்படின்னு நம்ம கொஞ்சம் பயந்துடுறோம். தயவுசெய்து தப்பு பண்ணாத போது நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி ட்ரக்ஸ் வந்திருக்கு, கன் வந்திருக்கு, ஏதோ ஒன்று சொல்லட்டுமே, உங்களுக்கு நல்லா தெரியும்ல, அப்படியா சரிங்க, அது என்னவோ நீங்கள் நேரடியாக வந்து எங்கள் ஹஸ்பண்ட்டை பேசுங்க, இல்லை எங்கள் வீட்டில் வந்து பேசுங்கன்னு சொல்லுங்கள், அப்போது உங்களுக்கு அது உண்மையாக இல்லையான்னு தெரியும். அப்படி கூட சில பேர் வந்து நாக்பூர் சைட்லாம் ஏமாற்றிருக்காங்க. அவங்க வந்து சிபிஐ மாதிரியே ஐடி கார்டு க்ரியேட் பண்ணி, இன்கம் டேக்ஸ்காரங்க மாதிரியே ஐடி கார்டு க்ரியேட் பண்ணி அதோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு தெரியாதவங்களுடைய காலையும் நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நிறைய அமேசானில் ஆர்டர் பண்ணுறோம், ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறோம். ஸோ அந்த டெலிவரி பாய் வந்து ஃபோன் பண்ணால் என்ன பண்ணுறதுன்னு ஃபோன் எடுத்துடுறோம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கிறவங்க அந்த நம்பர்ஸ் நிறைய இடத்துக்கு வந்து பாஸ் ஆகுது. ஒரு சினிமா தேட்டருக்கு போகிறோம், தேட்டருக்கு போகும்போது வாசலில் நிறைய நம்மக்கிட்ட வந்து பேப்பர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு ஹாலிடே ரிசார்ட்டு அது இதுன்னு ஃபில்லப் பண்ண சொல்கிறாங்க. நம்ம ஒன்றே எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணுறோம், இல்லை நம்ம ஃபோன் நம்பரை கொடுக்குறோம். ஸோ நம்ம ஃபோன் நம்பருங்கிறது இன்றைக்கி எல்லாருக்கிட்டேயுமே ரொம்ப ஈஸியாக போய் சேர்ந்துடுச்சு. அதுக்கு வந்து காரணம் வந்து நம்ம தான். ஏன்னா நமக்கு தெரியல, ஒரு ஈஸியாக ஒரு டிக்கெட் கிடைக்குதே, ஈஸியாக நமக்கு ஒரு ஹாலிடே டூர் கிடைக்குதுன்னு நம்ம நினச்சிட்றோம். ஆனால் இன்றைக்கி அது பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. எங்கே போனாலும் முதல்ல நம்மக்கிட்ட கேட்குறது என்ன, உங்கள் ஃபோன் நம்பர் என்னன்னு தான் கேட்குறாங்க. எந்த கடையில் போய் நீங்கள் ஒரு பொருள் வாங்கினாலும், அது ஸ்டாப்பர் ஷாப்பாக இருக்கட்டும், லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், ட்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எங்கே போனாலும் ஃபோன் நம்பர் வாங்குறாங்க.
இப்படி கலெக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர்ஸ்லாம் பல கம்பெனிகள் இருக்குது, விலை கொடுத்து வாங்குறாங்க. அதாவது ஒரு லட்சம் ஃபோன் நம்பருக்கு இத்தனை லட்சம் கொடுக்குறாங்க. அதை கொடுத்து அந்த ஃபோன் நம்பர்ஸை வாங்கி அது மூலியமாக அவங்க வந்து இந்த மாதிரியாக மிஸ்யூஸ் நிறைய நடக்குது. ஆக்சுவலாக வந்து கடைக்காரங்க இந்த ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க நான் சொல்ல வரல, பட் ஃபோன் நம்பர் ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கிது. அப்படி பல்லாயிரக்கணக்கான ஃபோன் நம்பர்ஸ் வந்து ராங் ஹேண்ட்ஸுக்கு போகுது. அதனால் நீங்கள் தவறு செய்யாத போது தயவுசெய்து பயந்துராதீங்க. யாராவது ஒருத்தர் உங்களை ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டினா கொஞ்சம் கூட கலக்கப்படாதீங்க, போல்டாக பதில் கொடுங்க. ஏன்னா தப்பு பண்ணாத போது எந்த ஒரு இன்கம் டேக்ஸும் சரி, போலீஸும் சரி, ஏன் சிபிஐயும் சரி, நம்மளை வந்து சும்மா வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. ஆஃப்டர் ஆல் நம்மளாம் ஒன்றும் பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது. நம்ம இந்த பக்கம் ஹவாலாவில் பணம் வாங்கணும், அந்த பக்கம் கொடுத்தோம்னு சொல்லி பயப்படுறதுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. So we can be very very bold. இதை நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி கொக்கோ கோலாலேருந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் விழுந்திருக்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி பேர் சொல்லி ஹுண்டாயிலேருந்து பென்ஸ் கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய அமௌண்ட் விழுந்திருக்கு, லக்கி ட்ராவில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய ஃபோன் வருது. அதை நம்பி தஞ்சாவூர், கும்பகோணம், திருச்சி சைட்லாம் பயங்கரமாக ஏமாந்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து ஒரு ஏர்னஸ்ட் மணி மாதிரி ஒன்று கட்டணும், முதல்ல ஒரு பத்தாயிரரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த டிடி வந்து சேரும். டிடி ஃபோட்டோலாம் அனுப்புவான் உங்களுக்கு. உடனே பத்தாயிரரூபா கட்டுவாங்க, அதுக்கப்புறம் ஐம்பதாயிரரூவானா, அதுக்கப்புறம் டெல்லியில் வந்துருச்சு ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு தான் அனுப்ப மாட்டேங்குதுன்னு சொல்லுவான். அப்புறம் அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் கேட்பான். இப்படி பண்ணி ஒருத்தர் வீட்டையே அடமானம் வச்சு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் கடைசியில் அது ஃப்ராடுன்னு சொல்லி தெரிய வருது. இதெல்லாம் வந்து நைஜீரியாவிலேருந்து நிறைய பண்ணுறாங்க. நைஜீரியாவுடைய ஃபோன் நம்பர்ஸாக இருக்கும், கண்டே பிடிக்க முடியாது, அவங்கள பிடிக்கவே முடியாது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு கிஃப்ட் வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் அது வந்து தேவையில்லாமல் ஆசைப்படாதீங்க. அதுக்கு ஆசைப்பட்டு அதுக்குள்ளே போய் ஓடிபியை ஷேர் பண்ணி அந்த லிங்கை கிளிக் பண்ணி தேவையில்லாத வம்பில் மாட்டாதீங்க. இது நிறைய வந்து போலீஸும் வந்து அப்பப்போ வந்து நமக்கு அலர்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஜாக்கிரதையாக இருங்க, தெரியாத நம்பரை போய் நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க, இந்த நம்பர்ஸ்லாம் வந்தால் ஃபோன் எடுக்காதீங்கன்னே சொல்கிறாங்க. அதனால் உங்கள் ஃபோனில் வந்து ஸ்பேம் நம்பர்ஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுருங்க. தெரியாத ஃபோன் காலை எடுக்கவே எடுக்காதீங்க. ஒருவேளை அமேசான்லேயோ ஸ்விக்கிலேயோ ஏதாவது ஆர்டர் பண்ணிங்கன்னா க்ளீனாக சொல்லிடுங்க, சார் நான் ஃபோன் எடுக்க முடியாது, இதுதான் என் அட்ரஸ். அவன் கண்டுபிடிச்சி தேடி கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது அவனுடைய பொறுப்பு. நம்ம ஏங்க அந்த ஃபோன் எடுத்து அவனுக்கு ரைட்டில் வா லெஃப்டில் வான்னு நம்ம ஏங்க சொல்லணும்? அப்படி சொல்லும்போது தான் நம்ம நம்பர் பல இடங்களில் போய் ஷேர் ஆகிட்டே இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக ஆன்லைன் கேம்லிங் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்குங்க. அது ஒரு கேன்சர் மாதிரி வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. ரீசெண்டாக என் ஃப்ரெண்டோட ஒரு சன், அவர் பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. மாதம் மூன்றரை லட்ச ரூபா சம்பளம். அவங்க டீச்சராக வேலை பார்க்குறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பசங்களை வந்து வளர்த்துருக்காங்க. இத்தனைக்கும் அவங்க ஒரு சிங்கிள் மதர், தகப்பன் இல்லாத அந்த குழந்தைங்களை நல்லபடியாக படிக்க வச்சு வளர்த்து அவங்களுக்கு ஒரு உத்தியோகத்தையும் வாங்கி கொடுத்து அப்பாடா ரிட்டையர் ஆகி உக்காடுற இந்த காலகட்டத்தில் அவங்க பையன் ஆன்லைனில் ரம்மி விளையாண்டு, ரம்மி ப்ளஸ் இன்னும் ஏதோ கேம்ஸு த்ரூ அவுட்டாக விளையாண்டு அடுத்தடுத்து, அதாவது அவனுக்கு ஒரு கார்டு முடிஞ்சு அந்த கார்டு ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னு உடனே அடுத்த கார்டு ஆஃபர் பண்ணி புது கார்டு கொடுத்து, இப்படி பேங்க்ஸ் எல்லாம் வந்து பேங்க்கெல்லாம் கூட இன்றைக்கி அப்படி பண்ணுறாங்க. எல்லா பேங்க்கும் வந்து அந்த ஏஜென்ட் வந்து அவனுக்கு அடுத்தடுத்த கார்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கார்டுங்க முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு அவன் விளையாண்டுருக்கான். அந்த அளவுக்கு அவன் தோத்துருக்கான். எல்லா பணமும் போண்டியாகி இப்போ அவன் வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு கட்டத்தில் வந்து அவன் ஆஃபீஸ் வாசலில் வந்து கத்தி கலாட்டா பண்ண உடனே அவன் பயந்து போய் அவங்க அம்மாட்ட வந்து சொல்லியிருக்கான். அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்க, என்னடா இது அநியாயம், எங்கேருந்து நான் முப்பத்தஞ்சு லட்சம் கொடுப்பேன், என்கிட்ட ஏதுடா அவ்வளோ காசு, இருக்கிறதெல்லாம் என் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரே ஒரு இடம் தாண்டா வச்சுருக்கேன், அந்த இடத்தையும் நான் விற்றுட்டா நான் என் ஃப்யூச்சருக்கு என்னடா பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அன்றைக்கி நைட்டு தற்கொலை பண்ணிக்க போயிட்டான். அவங்க அம்மா ஏதோ சாப்பிட வரலையே என்னன்னு சொல்லிட்டு தட்டி தட்டி பார்த்துருக்காங்க. சத்தமே இல்லை. கதவு திறந்து பார்த்தா தொங்குறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு தொங்க போகிறான் அவன். அவங்க ஓன்னு அழுது அப்புறம் அவனை இறக்கி அவனை சமாதானப்படுத்தி, என்ன இருந்தாலும் மதர் இல்லைங்களா, ஆ ஆஜானுபாகவாக இருக்கிற ஒரு பையன் வந்து தூக்கில் தொங்க போகிறான்னா எப்படிங்க ஒரு மதருக்கு வந்து மனசு தாங்கும்? ஆ அவனும் உடஞ்சி போயிட்டான், அவனும் வந்து தப்பு பண்ணிட்டான், அவனுக்கும் தெரியுது தான் தப்பு பண்ணிட்டோன்னு சொல்லி. ஆனால் அடுத்தடுத்து ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம். ஏங்க மகாபாரதத்திலேயே அவ்வளோ பெரிய தர்மரே வந்து அடுத்தடுத்து ஜெயிச்சிட மாட்டோமான்னு தன் தம்பிகளையும் தன் மனைவியும் சூதில் வந்து வச்சு விளையாண்டு தோத்ததுக்கப்புறம் மனுஷங்களால் என்னங்க பண்ண முடியும்? இப்படியெல்லாம் ஏமாறுறாங்க. கடைசியில் அந்த அம்மா வந்து தனக்கு இருந்த அந்த ஒரே ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு வச்சிருந்த இடத்தையும் விற்று முப்பத்தஞ்சு லட்சத்தையும் செட்டில் பண்ணாங்கன்னா, எவ்வளவோ அறிவுரை சொன்னேன், போலீஸுக்கு போங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு. இல்லை இல்லை அவன் ஆஃபீஸ்லலாம் தெரிஞ்சு ரொம்ப அசிங்கமாயிடும், அதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸில் வேலையை விட்டு எடுத்துருவாங்க, அதனால் வேண்டான்னு சொல்லி பணத்தை கட்டிட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி இன்னும் எத்தனை குடும்பத்தில் நடந்துகிட்ருக்குன்னு தெரியல. பல குடும்பங்களில் கண்டிப்பாக நடக்குது, நமக்கு வெளியில் நியூஸ் வரதில்லை. தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க. பிள்ளைங்க என்ன விளையாடுறாங்கன்னு பாருங்கள், அவங்க கிரெடிட் கார்டு பில்ஸை கொஞ்சம் செக் பண்ணுங்கள். ஏன்னா முப்பத்தஞ்சு லட்சம் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எவ்வளோ பெரிய காசுங்க. அதே மாதிரி ஜிபேயில் வந்து நான் ராங்காக உங்களுக்கு காசு அனுப்பிச்சிட்டேன், தயவுசெய்து எனக்கு திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறாங்க. அது ஒரு விதமான ஸ்கேமாக இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே இன்னும் பெரிய ஸ்கேம் என்னென்னா, கரெக்டாக படிக்காத பெண்களை டார்கெட் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் நகையை வந்து பாலிஷ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து நகையை பாலிஷ் பண்ணுற மாதிரி உட்காந்து பாலிஷ் பண்ணி நகையவே அபேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா அட்ரஸ் கேட்டு வரா மாதிரி வந்து எனக்கு அட்ரஸ் தேடுறேன், எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, ஏதோ நாலாவது வீடு தான் அவங்க சொல்ல, சரி கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன் குடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா போய் தண்ணி எடுத்துகிட்டு வர, அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்க தெரில, அந்த அம்மா மயங்கி கீழே விழ, ஏன்னா ஏதோ something they must be having some chemical, தண்ணி கொண்டு வந்து கொடுத்து அந்த அம்மா அப்படியே மயக்கத்தில் வந்து சேரில் உட்காந்துடுறாங்க. வீட்டில் இருக்கிறத திருடிட்டு போயிடுறாங்க. சில லேடிஸ்க்கு வந்து நகைகளை டிக்ளேர் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ பயந்துடுறாங்க, நகையை காணணுன்னா எப்படி சொல்கிறது, வீட்டில் இருக்க புருஷன் வந்து இது எப்படி வெளில போய் சொல்ல முடியும், சும்மாரு அப்படின்னு சொல்லி அடக்கிடுறாங்க. இப்படியெல்லாம் பயந்து ஒவ்வொருத்தரும் ஏமாறுறாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், சம்மர் டைமில் தான் இது இன்னும் அதிகமாக நடக்கும். இதே மாதிரி வெளியூருக்கு யார் போகிறீங்க, யாருடைய வீட்டில் வந்து காரு சும்மா லாக்கில் இருக்குது, யார் வீட்டில் லைட் எரியல, இதெல்லாம் பார்த்து வீட்டுக்குள்ளே வந்து திருடுறதும் காரை திருடிட்டு போகிறதும் ரொம்ப ரொம்ப சர்வ சகஜமாக இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அதனால தானங்க பங்களாவில் இருக்கிற எல்லாருமே மாறி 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 வசதியே தேவையில்லப்பா, ஒரு சின்ன ஃப்ளாட்டுக்குள்ளே போயிடலாம். உண்மையிலேங்க எனக்கெல்லாம் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முந்தியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இருந்த டைம்லலாம் ஒரு ஒரு மார்கழினா வாசலில் பெருசாக கோலம் போட்டு அந்த சாணத்து மேலே ஒரு மஞ்சள் கலர் பூ வைப்பாங்க. அதே மாதிரி வாசல் தொளிக்கிறது, துளசி மாடத்தை சுற்றி வர்றது. ஃப்ளாட்டுக்குள்ளே வந்துட்டால் எதுவுமே பண்ண முடியல. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஃப்ளாட்டில் இருந்துக்கிட்டு துளசி எங்கே வச்சு சுற்றி வர்றது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாயிடுது. அப்போ எதுவுமே நம்மளால் சுதந்திரமாக இருக்க முடியல. ஏன்னா பயம், தனியாக இருக்கிறதுனால எந்த நேரத்துலையும் ஆபத்து எப்படி வரும்னு தெரியல. ஃப்ளாட்டுனா கீழே ஒரு வாட்ச்மேன் இருக்கார், ஒரு சொசைட்டி இருக்குது, சிங்கிள் டோராக இருக்குது, நம்ம லாக் பண்ணிட்டு எங்கே வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்குது. என்ன பிரச்சனாலும் ஒரு பாதுகாப்பு இருக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் கடைசியில் பாருங்கள், நம்ம வாழ்க்கை வந்து எதுவுமே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். தயவுசெய்து யாரும் ஏமாறாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. எந்த ஒரு நம்பரையும் தெரியாத நபர்கிட்ட ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. பெண்களே ஜாக்கிரதை, ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. மறுபடியும் உங்களை இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.